ஹோட்டலில் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக போட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஹோட்டலில் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, குக்கர் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கர்லேயே விசில் போட போகிறோம். தனியாக வச்சு எதுவும் பண்ண போகிறதில்ல. பட்டை லவங்கம் ஏலக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த போட்டியோட ஸ்மெல்லு கொஞ்சம் இருக்காது. வெங்காயம் நல்லா நாலு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் தான் நம்ம போட போகிறோம். போட்டிக்கு தக்காளி இதெல்லாம் போடக்கூடாது. சும்மா ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக தக்காளி ஒன்றே ஒன்று போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போட்டி ஆல்ரெடி நான் சுடு தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா கலரி விடுங்க. பெப்பர் சேர்த்துக்குங்க. மெயினாக இதுக்கு பெப்பர் தான். பெப்பர் நல்லா வீட்லேயே அரைங்க. வாங்கி கடையிலேருந்து வாங்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா அந்த போட்டியில் போட்டு நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. போட்டி செஞ்சாவே வீடெல்லாம் ஒரே வேறு லெவல் ஸ்மெல்லு வரும். நீங்கள் அது முன்னாடி வேக வச்சு அந்த மாதிரி செய்யும் போது ஸ்மெல்லு வரும். இப்போ நம்ம குக்கர்லேயே இது எல்லா மசாலாவும் போடுறதுனால ஸ்மெல்லு கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால எந்த கவலையும் இல்லை. மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ஒரு பத்து விசிலாவது நல்லா விடுங்க. பத்து விசில் விட்ட பிறகு இங்கே பாருங்கள், நல்ல போட்டி குக் ஆயிடுச்சு. எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை. ஹோட்டலில் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ஹோட்டல் டேஸ்ட் வந்துருச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.